என்று ஓடோடி வந்தேன்.
என் பாக்கியம் அல்லவா நீங்கள் என்னை பார்க்க வந்ததற்கு.
அப்படியா?
ஆ
உன்னை பார்த்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
பாருங்கள் பாருங்கள், நாமும் புறப்படுவோம்.
யமதர்மா,
என்ன சுவாமி, என்ன ஆயிற்று?
அது ஒன்றுமில்லை, உன்னை பார்த்து ஒன்று கூறலாம் என்று வந்தேன்.
என்ன கூற வந்தீர்கள்?
நான் மறந்து விட்டே போகிறேன்.
மறக்கலாமா சுவாமி?
ஆமாம், இந்த வயோசுத பட்டினத்தை நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்கிறாயோ?
உங்களுக்கு தெரியாதது இருக்கின்றதா சுவாமி? நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்து வருகின்றேன். எப்படி என்றால், மேலே பார்த்தீர்களா, பர்வத மலை மயிரிழையினால் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கின்றது.
எப்படி? பர்வதமலை
என் சிம்மாசனத்திற்கு கீழே பார்த்தீர்களா, அக்னி ஜுவாலை ஓடிக்கொண்டிருக்கின்றது. நீதி தவறினால் மலை என் தலை மீதும் என் உடல் அக்னி ஜுவாலையிலும் விழும். நீதி தவறவே மாட்டேன்.
சபாஷ், இந்த வயோசுத பட்டினத்தை நீதி நேர்மை கடமை கண்ணியத்தோடு அரசாட்சி செய்து வருகிறாய். இருந்தாலும் பூலோகத்தில் ஒரு பெண்மணியானவள்
பூலோகத்தில் ஒரு பெண்மணியானவள்
உன்னையே குறித்து கடுமையாக தவம் இருக்கிறாள்.
விந்தையாக இருக்கின்றது நாரதா, நீ சொல்லும் வார்த்தை. யமன் என்றால் அஞ்சு ஓடுவார்கள், என்னை போய் யாராயிலும் துதிப்பார்களா?
அதை பார்த்து விட்டு தானே வந்திருக்கிறேன்.
என்ன, என்னையும் கோரி ஒருவர் தவம் செய்கின்றாரா? யார் அவர்?
ஆமா,
என்னவென்று தவம் செய்கின்றார்?
பூலோகத்தில் ஒரு பெண்மணி உன்னை குறித்து தவம் இருக்கிறாள். எப்படி தெரியுமா?
எப்படி?
தொட்டுத்தாளி கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் வாழ வேண்டும் என்று தவம் இருக்கிறாள்.
கெட்ட கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் உயிரோடு வாழ வேண்டுமா?
ஆமா,
எவ்வளவு மம்மதை இருந்தால் அவள் அப்படி துதிப்பாள். செல்கின்றேன், அவளை சந்திக்கின்றேன், வரத்தை மாற்றி அமைக்கின்றேன்.
சீக்கிரம் சென்று வாருங்கள்.
வருகின்றேன்.
நமோ நாராயணம். என்னுடைய வார்த்தையை கேட்டு வயோசுத பட்டினத்தை ஆளக்கூடிய யமதர்மன் இப்பொழுது பத்மாவதியை சந்திக்க போகிறான். என்ன நடக்கிறது என்று பின்தொடர்ந்தே செல்கிறேன். நமோ நாராயண.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையிலே மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையிலே மனசு உன்னாலே. உன்னை காத்திருப்பேன்,
ஆ
உன்னை காத்திருப்பேன்,
கண்ணுக்கு ஒரு கண்ணாக
நீ போனாலும் உன்னாசை போகாது, நீ போனாலும் உன்னாசை போகாது. மன கல்லாலே
ஆனதில்லே கண்ணம்மா, மனம் கல்லாடி ஆனதில்லே கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ண மூடாதான்.
பூலோகம் வந்துவிட்டோம். என்னை கோரி தவம் செய்கின்றாளே, அவள் எங்கே இருக்கின்றாள் பார்க்கின்றேன்.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி எனக்கென ராசாவே.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கின ராசாவே கண்ணீரு.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி எனக்கென ராசாவே கண்ணீரி. அந்த சூரியனா
ஆ
அந்த சூரியனா அமரைய கட்டதிலே பொண்ணு நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கைதான் எல்லாம் காக்கணும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதான்.
சுவாமி, என்னை வாழ்த்துகள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ. யாரம்மானே?
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன சுவாமி?
கட்டிய கணவனோடு நீ திருப்தியாக வாழ வேண்டும், மாங்கல்ய பலத்தோடு.
அடடி, ஒரு பெண்ணானவள் பூவோடு பொட்டெடுத்தடை கயிற்றில் மங்களித்தடை கட்டிய கணவனுடன் சேர்ந்து வாழ்கிற பெண்கள் தான் தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்துகிறார்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாரம்மா?
என்னுடைய பேர் பத்மாவதி.
என்ன நீதான் பத்மாவதியா? என்ன மமதை இருக்கும் உனக்கு? சண்டாளே, கட்டிய புருஷன் சாக வேண்டும், நல்ல புருஷன் வாழ வேண்டும் என்று தவம் இருக்கின்றாயா? இப்பொழுதே உன் சாபத்தை மாற்றி அமைக்கின்றேன் பார். செத்த புருஷன் உயிரோடு வர வேண்டும், நல்ல புருஷன் சாக வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
சுவாமி,
இறந்த கணவன் உயிரோடு வர வேண்டும், உன் கள்ள புருஷன் சாக வேண்டும்.
சுவாமி, நான் உன்னை கோரி தவறிந்தேனா? எப்படி கட்டிய கணவர் சாக வேண்டும், கள்ளப்புருஷ வாழ வேண்டும் என்று உன்னை நினைத்து நான் தவத்தில் இருந்தேனா?
ஆமா,
ஆதலால் ஆத்திரப்பட்டீர்கள், கோபம் கொண்டீர்கள், அங்கிருந்து ஓடி வந்தீர்கள். எப்படி சாபத்தை மாற்றி அமைத்தீர்கள்?
இறந்த கணவன் உயிரோடு வர வேண்டும், கள்ள புருஷன் சாக வேண்டும்.
சுவாமி, கட்டிய கணவன் உயிரோடு இருக்க வேண்டும், கள்ளப்புருஷ சாக வேண்டும் சாபத்தை கொடுத்து விட்டீங்க.
சாபத்தை மாற்றி அமைத்து விட்டேன், வருகின்றேன்.
சுவாமி இல்லைங்க, நான் எந்த கள்ள புருஷனை வச்சுக்கிறேன்?
என்ன என்ன?
சுவாமி, என்னுடைய கணவராக இறந்து கிடக்கின்றாரு.
ஆமா, இதுதான் உன் கணவரா?
உண்மைதான் சுவாமி. எப்படி ஒன்று வந்தீர்கள், சாபத்தை மாற்றி அமைத்தீர்கள். எப்படி கட்டிய கணவன் உயிரோடு வர வேண்டும், கள்ளப்புருஷ சாக வேண்டும் சாபத்தை கொடுத்து விட்டீர்களே. என் கணவருக்கு உயிர் கொடுங்க சாமி.
அவன் வரும்போதே நினைச்சப்பா, என்னைக்கும் வராதவன் வந்து வயசுதா பட்டினத்திலே கால வச்சாம்பர்.
யாரு தெரியாது.
இப்ப மாட்டிக்கின்னு முழிக்கிறேன். நான் வருகின்றேன் வருகின்றேன் பெண்மணி.
சுவாமி,
என்னம்மா?
ஆமா, அப்போதை கூறினே அந்த சாபத்தை இப்போது மாற்றி அமைங்கள் சுவாமி.
எம்மா, உயிரை கொடுக்க கூடிய வலிமை என்னிடம் இல்லை, எடுக்க மட்டும்தான் என்னால் முடியும். எடுக்க மட்டும்தான் முடியும், திருப்பி தர முடியாது.
சரி சாமி, உயிரை எடுப்பவன் தானே, எதற்காக சாபத்தை மாற்றி கூறினாய்?
ஆமா, நீ என்னை கோரி தவம் இருக்கிறாய் என்று நாரதன் பொய் உரைத்து விட்டான்.
அதற்காக தான் சொல்கிறேன், நான் எந்த கள்ள புருஷனை வச்சுக்கிறேன், கள்ள புருஷன் உயிரோடு இருக்கணும், கட்டி புருஷன் சாக வேண்டும் என்று.
டே நாரதா, டே ரொம்ப வச்சு கூட்டாடா டே.
நமோ நாராயணம் நாராயணம்.
ஆ
அடடே, யம தர்ம யம தர்மா,
எப்பா உன் வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போங்க.
வைவசுத பட்டினத்தில் இருக்க வேண்டிய நீ இங்கு ஏன் வந்தாய்? எதற்கு வந்தாய்?
எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவன் பூனத்தூர் கூட்டு போத பத்தியா? செய்தது அனைத்திற்கும் நீயே காரணம். ஏன் கோதன் கேட்கிறேன், நியாயமாது? நீ தானே உரைத்தாய் உன்னை கோரி ஒரு பெண்ணானவள் தவம் இருக்கின்றாள் என்று. வந்து பார்த்தா தவமே செய்யலையா? உன்னை நம்பி மாத்தி சொல்லிட்டேயா, இப்ப மாட்டின்னு முழிக்கிறேனே.
ஆமா, சொல்பவருக்குத்தான் மதி இல்லை என்றால் அதை கேட்கின்றாய் உனக்காவது மதி இருக்க தேவையில்லையா?
நாரதன் ஏன் பொய் உரைக்க போகின்றான் என்று நம்பி ஏமாந்துட்டுங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை பாவம்
யாராவது தொட்டு தாலி கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் வாழ்வோடு தாம் இருப்பார்களா?
இருக்க மாட்டாங்க.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க சொன்னேன். நான் சொல்லி தானே கூப்பிட்டு வந்தாரு.
சரி, அதை விடு. இப்பொழுது இங்க என்ன நடந்தது?
என்ன நடந்தது தெரியுமா? அவள் தவம் செய்கின்றாள் என்று நினைத்து இறந்த கணவன் உயிரோடு வர வேண்டும், கள்ள புருஷன் சாக வேண்டும் என்று சாபத்தை மாற்றிவிட்டேன். இறந்த பிணத்தை
அதனால் அதனால் இறந்து கிடக்கின்ற அவனுடைய கணவனுக்கு உயிரை கொடுங்க என்று இருக்கிறான்.
உயிர் கொடு.
கொடுத்துட்டு போங்க.
என் நேரம் நீயும் அந்த பெண்மணி போல் பேசுகின்றாயே.
என்ன
உயிரை எடுக்க மட்டும்தான் எனக்கு உரிமை, அதை திருப்பி கொடுக்க எனக்கு உரிமை இல்லையே.
உரிமை? சரி சரி, இறந்து கிடக்கின்ற இவருடைய கணவனுக்கு உயிரை கொடுக்க வேண்டுமையானால் யாரால் முடியும் தெரியுமா?
யாரால்?
அந்த மும்மூர்த்திகள் வந்தால்தான் இவருடைய கணவனுக்கு உயிரையும் கொடுக்க முடியும்.
அப்படியா?
ஆமா தாத்தா, அப்பா.
மும்மூர்த்திகளை வரை செய்யுங்கள்.
ஆஹா, இந்த காட்சியை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது தெரியுமா? தாத்தா, அப்பா, கண்டேன் கண்டேன் கண்களால் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்களால் கண்டேன்.
கண்டேன் கண்டேன் கண்களால் கண்டேன், நான் கொண்டேன் கொண்டேன் நான் செம்மை கொண்டேன்.
ஆ ஆ
வழி அழைக்கும் பரம்பொருளே, படி அழைக்கும் பரம்பொருளே, பாவங்களை தீர்ப்பவனே தேவா.
தேவா தேவா
தாத்தா, அப்பா, இத பார்த்தீர்களா? மூவரும் சேர்ந்து நிறுத்தி வந்திருக்கின்றீர்கள். தாத்தா, அலை பாயுதே கண்ணா, என் மனம் அலை பாயுதே,
அலைபாயுதி கண்ணா என் மனம் அலைபாயுதி உன்னானந்த மோகன வேறு காண மதில் அலைபாயுதி கண்ணா கண்ணா
அலை பாயுதே கண்ணா, மனமிகு அலை பாயுதே. உந்தன் ஆனந்த மோகன வேணுகா நமதில் ஆனந்த மோகன வேணுகா நமதில் அலை பாயுதே.
அலை அலைபாயுதி கண்ணா என் மனம் அலைபாயுதி.
நிலை பெயராதே சிலை போலவே நின்று,
நிலை பெயராதே சிலை போலவே நின்று
நிலை பெயராதே சிலை போலவே நின்று நேரமாவதறியாமலே ஒரு வினோதமான முரளிதரன் என்
வெகு நேரமாவதறியாமலே வினோதமான முரளிதரா
நேரமாவதறியாமலே ஒரு வினோதமான முரளிதரன் என் மனம்
அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகான மதில் அலைபாயுதே கண்ணா என் மனமலை பாயுதே.
தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, திக்கை நோக்கி இரு புருவம் நெளியுதே.
தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, திக்கை நோக்கி என் இரு உருவமும் நெளியுதே.
தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, திக்கை நோக்கி இரு புருவம் நெளியுதே, திக்கை நோக்கி இரு புருவம் நெளியுதே. கனிந்த உன் வேணுகானோ,
ஆ
கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே, கனிந்த உன்
கனிந்த உன் வேணுகானம் காற்றினில் வருகுதியே.
கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே.
கண்கள் சோறுகி
கண்கள் சோறுகி ஒரு விதமாய் தேடிடுதே, கண்கள் சோறுகி ஒரு விதமாய் தேடிடுதே. தனித்த வனத்தில் உணர்ச்சி கொடுத்து எனக்கு அளித்த முகுந்தவா,
கதித்த பதத்தை குதித்த மனத்தில் எனக்கு அளித்து மகிழ்த்தவா. கதித்த பதத்தை குதித்த மன எனக்கு அளித்து மகிழ்த்தவா. ஒரு தனித்த மனத்தில் அணைத்து கொடுத்து மகிழ்ச்சி அளித்து மகிழ்த்தவா.
இது முறையோ இது சரியோ, இது முறையோ இது சரியோ, இது தர்மம் தானோ?
தர்மம் தானோ குழல் ஊதிடும் பொழுதில் ஆடிடும் குரல்கள் போலவே மனது வேதனையாகுது. பாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன்னாலக மோகன வேணுகானம் அதில் அலைபாயுதே. கண்ணா கண்ணா.
தாத்தா, மும்மூர்த்திகளும் வந்திருக்கிறீர்கள். இத பார்த்தாயா?